ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என் பேரன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை லீவு. அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கு அப்போ தான் எனக்கு பெப்பா பிக் இட்லி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரி, நானும் என்ன பண்ணுறது சொல்லிட்டு வாடான்னு சொல்லிட்டு பீட்ரூட் இருந்தது, பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து பாயில் பண்ண பீட்ரூட்டுங்க, பச்சையாக இல்லை, பாயில் பண்ணி இங்கே இருக்கும். அதனால அந்த பீட்ரூட்டை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ரெண்டு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிண்ணத்தில் வந்து அந்த இட்லி மாவை போட்டு இந்த பீட்ரூட்டு இதையும் போட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி லைட் கலர் பிங்க்காக வந்தது. இது வந்து பெப்பா பிக் முகத்துக்கு வச்சுக்கலான்னு சொல்லிவிட்டு இதை ரெடி பண்ணி இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து இன்னொரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக அந்த பீட்ரூட் இதை போட்டு மாவு கொஞ்சமாக போட்டு நல்லா திக்கு கலராக கலர் ஒரு திக் பிங்க் கலரில் வர்றது மாதிரி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஏன் நான் பீட்ரூட்டில் செஞ்சேன் அப்படின்னு சொன்னால், பீட்ரூட்டு அப்படியே அடிச்சுட்டு இதில் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்டை மட்டும் ஊற்றலாம். அது வந்து இட்லி மாவில் ஊற்றினா அது அந்தளவுக்கு சத்து இல்லை. பிள்ளைங்க வந்து பீட்ரூட் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பீட்ரூட்டும் சாப்பிடுவாங்க, இட்லிக்கு இட்லியும் ஆனது, அதுக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு நான் வந்து அந்த லைட் கலர் எடுத்து ஒரு இட்லி குக்கரில் இப்படி ஊற்றி வச்சுக்கிட்டேன். எல்லாத்தையும் ஊற்றி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சரி இவங்களுக்கு கண் ரெடி பண்ணுவேன்னு பெப்பர் எடுத்து ஒவ்வொரு பெப்பரையும் 2 கண்ணாக ரெடி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் திக்கு கலராக உள்ள மாவு எடுத்து அதுக்கு வாய், பெப்பா பிக்கு உள்ள வாயை ரெடி பண்ணி அதை பண்ணால் ஓரளவுக்கு இப்போ பார்த்தா பெப்பா பிக் மாதிரியே வந்துருச்சு இட்லி ஓரளவுக்கு. சரி இதை அவிக்கணுமேன்னு சொல்லிவிட்டு அதை ரெடி பண்ணி இட்லி குக்கரை எடுத்து இதை அவிச்சு எடுத்தாச்சு. எடுத்தால் சூப்பராக வந்துருந்துச்சுங்க. ஆற வச்சு எடுத்து அவருக்கு ஒரு தட்டில் வச்சு சாப்பிட சொல்லி கொடுத்தது சூப்பராக இருக்குது. நீங்களே இதே மாதிரி ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கிடையில் என் பேரன் கொண்டாந்து பெப்பா பிக்கு காமிச்சு, பெப்பா பிக்கு மூக்கில் ரெண்டு ரெண்டு இது இருக்குது, ஓட்டை இருக்குது, அது எங்கே நீ வைக்கவே இல்லை, கண்ணு மட்டும் தான் வச்சுருக்கேன்னு சொன்னான்.
ஹெல்த்தியானதும் கூட.
அதான்டா இதுன்னு அவனை ஒரு வழியாக சமாதானப்படுத்தி, இதாண்டா பெப்பா பிக் இட்லின்னு சொல்லிட்டு இட்லி குக்கரில் வச்சு வேக வச்சு அவிச்சு அவன் கையில் எடுத்து கொடுத்தாச்சு. அவனுக்கு ஒரே சந்தோஷம். எடுத்து கடித்து பார்த்தான், பெப்பரை கடிச்சிட்டு ஐயோ பெப்பா பிக்கு கண் வந்து ரொம்ப உரைக்குதுன்னு சொல்லிவிட்டு அதை மட்டும் எடுத்து போட்டு விட்டு வெறும் இதை சாப்பிட்டான். சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னான். அவனுக்கு ரொம்ப இதே மாதிரி உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்வேஸ்.